வணக்கம். என்னுடைய பெயர் சக்தி. இப்பொழுது எனக்கு 18 வயதாகிறது. என்னுடைய அப்பா பல வருடங்களாக வெளிநாட்டில் பணிபுரிகிறார். நான் வீட்டிற்கு ஒரே பிள்ளை. பணத்திற்கு எந்த விதமான குறையும் இல்லை. அப்பாவும் அம்மாவும் என் மேலே அதிக பாசமாக இருந்தனர். நானும் வீட்டிற்கு செல்ல பிள்ளையாக வளர்ந்தேன். எனக்கு சிறு வயது முதலேயே படிப்பை விட விளையாட்டிலேயே ஆர்வம் அதிகமாக இருந்தது. பள்ளியிலும் சரி, எங்கள் தெருவிலும் சரி, விளையாட்டுப் போட்டி என்றால் முதல் ஆளாக அங்கு நான் தான் இருப்பேன். எங்கள் தெருவில் பெண் பிள்ளைகள் அதிகம் இல்லாததால் ஆண் பிள்ளைகளுடன் தான் சேர்ந்து விளையாடி கொண்டு இருப்பேன். சிறுவயது முதலேயே அனைவரும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அதில் ஒருவர் தான் சத்யா. அவனை எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்தே தெரியும். எங்கள் வீட்டின் அருகில்தான் அவனது வீடும். அவனது அப்பா சொந்தமாக துணி வியாபாரம் செய்து வருகிறார். எங்களது வீட்டிற்கும் அடிக்கடி வந்து போவான். ஆண் பிள்ளைகள் இல்லாததால் எங்கள் குடும்பத்திற்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் செய்தும் கொடுப்பான். என்னையும் வெளியில் செல்லும் பொழுது பாதுகாப்பாக அழைத்தும் செல்வான். சில நேரம் பள்ளிகளில் விளையாட்டுப் போட்டி காரணமாக வெளியூர் சென்றால் அவன்தான் என்னை அழைத்தும் செல்வான். எனது அம்மாவிற்கும் அவன் மேல் என்னைப் போலவே பாசம் அதிகமாக இருந்தது. அவன் எனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்தான். அவனுக்கு ஒரு தங்கையும் உள்ளார். இப்படியே படிப்பும் விளையாட்டுமாக சேர்ந்து 16 வயதை அடைந்து விட்டேன். நானும் அப்போது பெரியவளாகி விட்டேன். அதன் பிறகு அம்மா என்னை கண்டிக்க ஆரம்பித்தார். இவ்வளவு நாள் நீ சிறு பிள்ளையாக இருந்தாய், அதனால் எதுவும் இல்லை. ஆனால் இப்பொழுது நீ வயதுக்கு வந்த பெண்ணாக மாறிவிட்டாள். வெளியே சென்று விளையாடுவதை நிறுத்திக்கொள் என்று அடிக்கடி கூறவும் ஆரம்பித்தார். சில சமயம் அம்மாவிற்கு தெரியாமல் நான் தெருவில் உள்ளவருடன் விளையாடச் செல்வதுண்டு. அவர்களைப் போலவே பேண்ட் ஷர்ட் மற்றும் டிஷர்ட்களை போடுவதையே அதிகமாக விரும்பினேன். இது எனக்கு சௌகரியமாகவும் இருந்தது. அம்மாவும் நான் விளையாடச் சென்றதை கண்டித்து கோபப்படுவார். ஆனால் அந்த கோபம் சில நிமிடங்கள் கூட இருக்காது. அதன் பிறகு எப்போதும் போல என் மேல பாசமலையை பொழிய தொடங்கி விடுவாள் அம்மா. நானும் அம்மா சொல்வதை கேட்கவும் ஆரம்பித்தேன். இப்பொழுது எல்லாம் அதிகமாக வெளியே சென்று விளையாடுவதும் இல்லை. எனது அம்மாவும் என்னை அடிக்கடி கிண்டல் செய்வார். பார், உனது கைகால்கள் ஆண் பிள்ளைகளைப் போலவே முரட்டுத்தனமாக உள்ளது என்பார். இப்படியே 2 வருடங்கள் கடந்து எனக்கு 18 வயதானது. சொந்தங்களில் சிலர் என்னை பெண் கேட்டு வந்தனர். ஆனால் அனைத்தையும் எனது அம்மா மறுத்துவிட்டார். காரணம், தனது தோழியின் மகனுக்கு தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. அதற்கான காரணத்தையும் அம்மா சொல்வார். உனக்கு சமைக்கவும் தெரியாது, அடுத்தவங்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் தெரியாது. நீ வேறு வீட்டிற்கு திருமணம் செய்து கொண்டு போனால் உன்னை அனைவரும் சேர்ந்து காயப்படுத்தி விடுவார்கள். நானும் எந்த நேரமும் மகளுக்கு என்ன ஆனதோ என்று பதபதப்புடன் இருப்பேன். ஆனால் எனது தோழியின் வீட்டில் அப்படி அல்ல. அவள் என்னை விடவும் உன்னை அதிகமாக பாசத்துடன் பார்த்து கொள்வாள். அவளது மகனும் மிகவும் நல்லவன். இன்னும் சில மாதங்களில் அவனுக்கு நல்ல வேலையும் கிடைத்துவிடும். திருமணம் செய்து வைத்து விடுவேன் என்று கூறுவார். எனது சிறு வயதில் அம்மாவின் தோழியும் அவரது மகனையும் நான் 2-3 முறை எங்களது வீட்டிற்கு வரும்போதுதான் நான் கண்டதுண்டு. அம்மா சொன்னது போலவே 2-3 மாதங்கள் கழித்து அம்மாவின் தோழி எங்கள் வீட்டிற்கு என்னை பெண் கேட்டு வந்தார். அம்மாவிற்கும் அதில் மகிழ்ச்சி. அம்மாவின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம். நானும் திருமணத்திற்கு சரி என்று சம்மதித்தேன். எனது மாமியாரின் வீடு 4-5 மணி நேரம் பயணத்திற்கு பிறகு இருந்தது.
பிறகு அம்மா நினைத்தது போலவே 2-3 மாதங்களில் திருமணமும் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் எனது நண்பனான சத்யாவும் மற்ற நண்பர்களும் பார்த்து கொண்டனர். எனது கணவரின் பெயர் ராகுல். திருமணம் முடிந்து எனது அம்மாவிற்கும் மற்ற நண்பர்களுக்கும் விடை கொடுத்துவிட்டு எனது கணவர் வீட்டிற்கு புறப்பட்டேன். நானும் கணவர் மற்றும் அவரது உறவினர்கள் அனைவருமே பேருந்தில் பயணம் செய்தோம். போகும் வழியில் எனது கணவர் ராகுல் என்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டே வந்தார். எனக்கு அவரின் பார்வை புதிதாக இருந்தது. ஏனென்றால் அதே போல ஒரு பார்வையில் இதுவரை யாரும் என்னை பார்த்ததில்லை. நானும் வெட்கத்தில் தலை குனிந்தேன். பின்பு அவரது வீட்டிற்கு சென்றதும் அருகில் இருந்த பெண்ணை அழைத்து வந்து எனது மாமியார் அவர் மூலம் மீண்டும் என்னை அலங்கரித்து கணவனின் அறைக்கு அனுப்பி வைத்தார். நானும் சென்று சிறிது நேரம் காத்திருந்தேன். அசதியின் காரணமாக அப்படியே உறங்கியும் போனேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது நள்ளிரவாக இருந்தது. எதிரே சோபாவில் கணவரான ராகுல் உறங்கிக் கொண்டிருந்தார். நான் வெட்கத்துடன் எழுந்து பாத்ரூம் செல்ல முற்பட்டேன். எழுந்த சத்தம் கேட்டு அவரும் முழித்து கொண்டார். பின்பு நான் அவரிடம் என்னை எழுப்பியிருக்கலாமே என்று கேட்க அவரும் நானும் உன்னை எழுப்பினேன், ஆனால் நீதான் என்னை உறங்க விடுங்கள் என்று பதிலளித்தாய் என்றார். அவர் கூறியதை கேட்டதும் மனதிற்குள் நினைத்து கொண்டேன். இதே பதிலை பலமுறை எனது அம்மாவிடமும் கூறியிருக்கின்றேன். பின்பு அவர் தனது அலமாரியை திறந்து அதிலிருந்து சில பரிசு பொருட்களை எடுத்து என்னிடம் கொடுத்தார். அதில் ஒரு அழகான மோதிரமும் இருந்தது. அதை எடுத்து எனது கையை பிடித்து விரல்களில் அணிவித்தார். பிறகு உனது கை மிகவும் கடினமாக உள்ளது என்றார். நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது எனக்கே தெரியும். சிறு வயதிலிருந்தே அதிகமாக விளையாடியதன் காரணமாக பெண்களின் கைகளை விட சற்று கூடுதலாகவே பலம் இருந்தது. பின்பு அதிலிருந்து ஒரு ஆடையை எடுத்து என்னிடம் கொடுத்து இதை உடுத்திக்கொள் என்று கொடுத்தார். எனக்கு அன்று முழுவதும் புடவையில் இருந்ததால் ஒரு மாதிரியாகவே இருந்தது. இதற்கு முன் இவ்வளவு நேரம் புடவைகளை நான் அணிந்ததில்லை. எனது வீட்டில் எப்போதுமே நான் பேண்ட் மற்றும் டிஷர்ட் தான் போட்டிருப்பேன். நானும் பாத்ரூம் சென்று உடையை பார்க்க அது ஒரு மெல்லிய நைட்டியாக இருந்தது. அது சற்று கவர்ச்சியாகவும் இருந்தது. இதே போல உடை அணிந்து எனக்கு பழக்கமும் இல்லை. என்றாலும் அவருக்காக அணிந்தும் கொண்டேன். அவரும் சாதாரண உடைக்கு மாறி இருந்தார். பின் இருவரும் கட்டிலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அவரின் கைகள் மெதுவாக என் தேகத்தை வருட ஆரம்பித்தது. நானும் மறுத்தபோது சொல்லாமல் வெக்கத்தில் தலைகுனிந்து நின்றேன். பின்பு ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொடும் பொழுது அவரின் முகம் மாறி என்னை விட்டு சற்று விலகி நின்றார். நானும் என்னவென்று கேட்க பதில் எதுவும் கூறவில்லை. எனக்கு களைப்பாக உள்ளது, நான் உறங்கப் போகிறேன், நீயும் உறங்கு என்று கூறிவிட்டு உறங்கச் சென்று விட்டார். எனக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் முதலிரவில் ஆண்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று அம்மாவும் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களும் எனக்கு விவரம் சொல்லி வைத்தார்கள். அப்படி இருந்தும் இவர் ஏன் விலகி போனார் என்று எனக்கு புரியவில்லை. நானும் சற்று நேரம் யோசித்து கொண்டே உறங்கியும் போனேன். மறுநாள் காலை எப்பொழுதும் போல கணவர் வேலைக்கும் சென்று விட்டார். வீட்டில் நானும் மாமியாரும் மட்டுமே இருந்தோம். மாமியாருக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்திருந்தேன். மாமியாரும் என்னுடன் அன்பாக பழகினார்.
அம்மா சொன்னது போலவே நன்றாக கவனித்தும் கொண்டார். எனக்கு பிடித்தாற் போல ஆடைகளை உடுத்திக் கொள்ளவும் அனுமதி அளித்தார். நானும் எனக்கு பிடித்த ஃபேன் மற்றும் டிஷர்ட்களையே அணிந்து கொண்டேன். இப்படியே சில நாட்கள் சென்றது. ஆனால் இதுவரை எனது கணவர் என்னுடன் ஒன்றாக உறங்கியது கிடையாது. அவர் தனியாகவே உறங்கிக் கொண்டிருந்தார். மாமியார் பார்க்கும் பொழுது மட்டும் கடமைக்காக ஏதோ பேசவும் செய்தார். ஆனால் தனிமையில் என்னுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டார். நானாக சென்று பேசினால் கூட ஏதேதோ காரணங்களை சொல்லி என்னை தவிர்க்கவும் ஆரம்பித்தார். இது எனக்கு நன்றாகவும் புரிந்தது. ஒரு கட்டத்தில் என்னால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் இரவு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால் என்னிடமிருந்து ஒதுங்கி செல்கிறீர்கள் என கேட்டேன். அவரும் சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு பேச ஆரம்பித்தார். பிரச்சனை என்னிடமல்ல, உன்னிடம்தான். பெண்மைக்குரிய எதுவுமே உன்னிடம் இல்லையே. உன் அருகில் வரும்பொழுது ஒரு ஆணின் பக்கத்தில் இருப்பது போலவே நான் உணர்கிறேன். அனைவரும் சேர்ந்து என்னை ஏமாற்றி விட்டீர்கள். எனது திருமணத்தை பற்றியும் மனைவியை பற்றியும் நிறைய கனவுகளை கண்டிருந்தேன். ஆனால் உன்னை திருமணம் செய்து கொண்டால் அந்த கனவுகள் அனைத்துமே கனவாக போய்விட்டது என்று ஆதங்கத்துடன் கூறினார். அவர் கூறியது எனக்கு ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்து நின்றேன். பிறகு அவரிடம், நான் பெண் இல்லாமல் வேறு யார், எதற்காக அப்படி சொல்கிறீர்கள் என்று சற்று கோபமாகவும் கேட்டேன். ஏனென்றால் அவர் என் பெண்மையை கேலி செய்வதாக நான் நினைத்தேன். அதைவிட ஒரு பெண்ணுக்கு வேறு என்ன அவமானம் இருக்க முடியும்? கணவரும் என்றாவது உனது உருவத்தை கண்ணாடியில் பார்த்திருக்கிறாயா என கேட்க, நானும் தினமும் தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லையே, நீங்கள் என்ன புதிதாக கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றேன். கணவர் ஒரு நமட்டு சிரிப்புடன், எல்லோருக்கும் தான் அழகு என்று தான் நினைப்பார்கள். பெண்களிடம் இருக்க வேண்டிய சில அம்சங்கள் உன்னிடம் மிக குறைவாக உள்ளது. உனது உடல் வாக்கு ஒரு ஆணை போலவே உள்ளது. இதற்கு மேலும் சொல்லி உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. இதை இப்படியே விட்டுவிடு என கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். கணவர் என்ன சொல்ல வருகிறார் என்று எனக்கு ஓரளவு புரிந்தது. அவர் சென்றதுமே அழுகை தாங்க முடியாமல் கதறி அழுது கொண்டிருந்தேன். குணங்களில் ஏதாவது தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். கடவுள் படைத்த படைப்பில் எதை திருத்த முடியும் என்று நானே நொந்து கொண்டேன். நானும் அவரின் மனதில் இடம் பிடிப்பதற்காக புடவைகளை மட்டுமே அணியத் தொடங்கினேன். அவர் வேலையை விட்டு வரும் பொழுது என்னை அலங்கரித்து அழகாக கொண்டேன். அவருக்கு பிடித்தமான உணவு வகைகளையெல்லாம் மாமியுடன் சேர்ந்து செய்தும் வைத்தேன். அவருக்காக என்னையே நான் மாற்றியும் கொண்டேன். அவர் என்ன பேசியிருந்தாலும் அவர் என் கணவர், அவருக்காக என்னை மாற்றிக்கொள்வதில் தவறு இல்லை என்று நினைத்தேன். இப்படியே 2 மாதங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவரின் மனநிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இப்பொழுதெல்லாம் அவர் வேலையை விட்டு தாமதமாகவே வீடு திரும்பினார். வந்ததும் எதுவும் பேசாமல் உணவை உண்டுவிட்டு அறைக்கு சென்று படுத்து விடுவார். அவரின் செய்கைகள் மாமியாருக்கு சற்று சந்தேகத்தை உண்டாக்கியது. என்னிடமும் என்ன பிரச்சனை என்று கேட்க ஆரம்பித்தார். நானும் ஒன்றும் தெரியாதது போல ஒன்றுமே இல்லையே, வேலை அதிகமாக இருக்கிறது என மழுப்பியும் வந்தேன். ஒரு நாள் நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நள்ளிரவு மாமியாரின் அறையிலிருந்து வேகமாக பேச்சு குரல் கேட்டன. நானும் குழம்பி போய் வெளிவந்து பார்க்க மாமியாரின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. என்னவென்று புரியாமல் அவரின் அறைக்கு அருகே சென்று அறைக்கு சென்ற பொழுது எனது மாமியாரும் கணவரும் பேசி கொண்டிருந்தது தெரிந்தது. நான் அறையின் கதவருகே நின்றிருந்தேன். அப்பொழுது எனது கணவர் மாமியாரிடம் எனக்கு வேறு திருமணம் செய்து வைக்க முடியுமா முடியாதா என கோபமாக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். இதை கேட்கும் பொழுது எனக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் வாயை பொத்தி கொண்டு அழுது கொண்டே நின்றேன். என் மாமியாரும் பதிலுக்கு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவளுக்கு என்ன குறை? உனக்காக அவள் தன்னையே மாற்றிக்கொண்டாள். அவளைப் போல் மனைவி கிடைப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சிறு பிள்ளைத்தனமாக யோசித்து விபரீதமான முடிவை எடுத்து விடாதே, அது உனது வாழ்க்கையை பாதித்துவிடும் என நான் கூறினேன். கணவரும் அவளை நான் பெண்ணாகவே பார்க்க முடியவில்லை. அனைத்தையுமே உங்களிடம் சொல்லிக்கொண்டு இருக்க முடியாது. உங்களால் முடிந்தால் அவளிடம் பேசுங்கள். இல்லை என்றால் நானே பேசி அவளை சம்மதிக்க வைக்கிறேன். விவாகரத்து கொடுத்து விடுகிறேன். பிறகு உங்களின் இஷ்டம் என்று வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். நான் நிற்பதையும் பார்த்து விட்டார். பிறகு தன் பார்வைகளை தாழ்த்தி கொண்டு தனது அறைக்கு சென்று படுத்தும் கொண்டார். நான் அவரின் பின்னாலும் சென்றேன். எதற்காக இப்படி அடம் பிடிக்கிறீர்கள்? மற்ற பெண்களைப் போலத்தானே நானும் உள்ளேன். என்னை திருமணத்திற்கு முன்பு பார்த்துவிட்டுதானே திருமணம் செய்தீர்கள். அப்படி இருந்தும் இப்பொழுது என்னை பிடிக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? உங்கள் மனதில் வேறு யாரேனும் உள்ளார்களா என்று கேட்டேன். அதற்கு கணவர், உன்னை பெண் பார்க்கும் பொழுது நீ புடவையில் இருந்தாள். அதனால் என்னால் சரிவர கவனிக்க முடியவில்லை. நீ நினைப்பது போல எனக்கு வேறு யாருடனும் தொடர்பு இல்லை. ஆனால் உன்னையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணம் பெண்ணிற்கே உண்டான நளினம் உன்னிடம் இல்லை. இதற்கு மேலும் என்னை தொந்தரவு செய்யாதே, என்னிடமிருந்து நீ ஒதுங்கிய இரு என்று கூறிவிட்டு படுத்தும் விட்டார். இப்பொழுது எனக்கு என் மேல் கோபம் வரவில்லை. மாறாக கணவனின் மேல்தான் கோபம் வந்தது. காரணம், பெண்ணின் அங்கங்களை வைத்து எப்படி ஒரு மனிதனால் அவரின் மனதை தீர்மானிக்க முடியும் என்று நினைத்தேன். எனது அம்மாவின் ஆசைகளும் எனது வாழ்க்கையும் வீணாகிவிடுமோ என்று நினைக்கும் பொழுது என்னையும் அறியாமல் அழுகைதான் எனக்கு வந்தது. மறுநாள் காலை எனது அறைக்கு வந்த மாமியார் என் அருகே அமர்ந்து பேச ஆரம்பித்தார். எனது கணவரும் வேலைக்கு சென்று இருந்தார். மாமியார் என்னிடம், நீ திருமணமானதிலிருந்தே உனது வீட்டிற்கு செல்லவில்லை. நேற்று இரவு அவர் பேசியதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. சில நாட்கள் நீ பிரிந்திருந்தால் உன்னுடைய பிரிவு அவனது மனதை மாற்றும். நீயும் உனது அம்மா வீட்டிற்கு சென்றுவிட்டு நிம்மதியாக இருந்துவிட்டு வா என்றார். எனக்கும் அவர் கூறியது சரி எனப்பட நானும் சம்மதித்து அம்மாவின் வீட்டிற்கு வந்தேன். திருமணமாகி 6 மாதங்களுக்கு பிறகு வீட்டிற்கு வந்ததால் அம்மாவும் என்னை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டார். எனது மாமியார், உனது அம்மாவிடம் எந்த விஷயத்தை சொல்ல வேண்டாம், தேவையில்லாமல் அவர்கள் மனம் வருத்தம் உண்டாகும், எல்லாம் சரியாகிவிடும், நாமே சரி செய்து கொள்ளலாம் என்று சொல்லி அனுப்பியிருந்தார். நான் வந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே தெருவில் உள்ள அனைத்து நண்பர்களும் என்னை காண என்னுடைய வீட்டிற்கே வந்தனர். நானும் அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் முன்பு போல அவரிடம் நெருக்கமாக நின்று பேசவில்லை. எனக்கு நானே ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டேன். எனது நண்பனான சத்யாவும் வந்திருந்தான். அவன் என்னிடம் எதுவும் பேசவில்லை. மாறாக என்னை கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தான். அனைவரும் சென்ற பிறகு என் அருகில் வந்து, சத்யா, உனது புகுந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவனுக்கு எப்படி தெரிந்தது? நான் சமாளித்து கொண்டு அப்படி ஒன்றும் இல்லையே, எதற்காக கேட்கிறாய் என்றேன். அவனோ, நான் உன்னை சிறு வயதிலிருந்தே பார்த்து வருகிறேன். அனைவரிடமும் சொல்வது போல என்னிடமும் பொய் சொல்ல முயற்சிக்காதே. என்ன பிரச்சனை என்று சொல், ஒரு கை பார்த்து விடலாம் என்றான் சிரித்தபடி. நானும் அவனிடம் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, உனக்கு வேறு வேலை இருந்தால் போய் பார் என்று அவனை அனுப்பி வைத்தேன். சத்யாவின் தங்கை எனக்கு நெருங்கிய தோழிதான். அவளை காண்பதற்காக மறுநாள் அவளது வீட்டிற்கு சென்றிருந்தேன். சத்யாவும் அவரது அப்பாவும் வியாபார விஷயமாக வெளியே சென்று விட்டனர். வீட்டில் அவரது தங்கை மட்டுமே இருந்தாள். அவளுக்கும் திருமணமாகி சில நாட்களாக அம்மா வீட்டிற்கு வந்திருந்தாள். அவளிடம் நல்ல விசாரித்துவிட்டு சிறிது நேரம் பேசி கொண்டிருந்தோம். எனக்கும் என் மனதில் உள்ள கஷ்டத்தை அவளிடம் சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. நானும் அவளிடம் அனைத்து விஷயங்களையும் கூறி அழுதேன். என் மேல் பரிதாபப்பட்ட அவளும் எனக்கு ஆறுதல் கூறி அனைத்து விஷயங்களையும் கேட்டுக்கொண்டாள். பின்பு தனக்கு தெரிந்த ஒரு பெண் மருத்துவரிடம் சென்று பார்த்தால் இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று கூறினாள். எனக்கும் அவள் கூறியது சற்று மனநிம்மதியை அளித்தது. அவள் சொன்னது போலவே நானும் சத்யாவும் தங்கையும் பெண் மருத்துவரை பார்க்கச் சென்றோம். அவரும் விசாரித்துவிட்டு சில உறுப்புகள் எடுப்பாக வளர்வதற்கு மாத்திரைகளை கொடுத்தும் அனுப்பினார். அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டிற்கு வர அங்கே அம்மா எனது மாமியாருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். அவரிடம் தொலைபேசியை வாங்கி கொண்டு தனியாக சென்று பேச ஆரம்பித்தேன். மாமியார் என்னிடம், நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் அனைத்து புத்திமதிகளையும் எனது மகனுக்கு கூறி வருகிறேன், எல்லாம் சரியாகிவிடும் என எனக்கு ஆறுதலும் கூறினார். நானும் சரி என்று கூறினேன். எனது மாமியார் என் விஷயத்தில் எனக்கு ஆதரவாக செயல்பட்டார். நானும் மருத்துவர் கொடுத்த அந்த மாத்திரைகளை சாப்பிட்டு வந்தேன். உடலில் சில மாற்றங்கள் நிகழ்வுகளையும் நான் உணர்ந்தேன். மறுநாள் எனது கணவர் எனது தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். நானும் நமது ஞாபகம் வந்துவிட்டது போல என நினைத்து சந்தோஷமாக தொலைபேசியை எடுத்து பேச ஆரம்பித்தேன். என்னிடம் பேசிய கணவரோ கோபப்பட ஆரம்பித்தார். உன்னால் எனக்கும் எனது அம்மாவிற்கும் அடிக்கடி சண்டை வருகிறது. நீ எப்படி எனது அம்மாவை மயக்கினாய் என்று தெரியவில்லை. முன்பெல்லாம் உன்னுடன் வாழ வேண்டும் என்று சிறிதாக ஆசையும் இருந்தது. ஆனால் இப்பொழுதோ அது முழுமையாக போய்விட்டது. உனக்கு 15 நாட்கள் அவகாசம் தருகிறேன். உன்னால் நான் நினைத்தது போல உடல் வாக்கு வந்தால் வாழலாம், இல்லையேல் உன்னை விவாகரத்து செய்து விடுவேன். இந்த 15 நாட்களும் எனது அம்மாவிற்காக தான் என கூறிவிட்டு தொலைபேசியை வைத்து விட்டார். எனக்கு அவர் கூறியதை கேட்டதுமே என்ன செய்வதென்று தெரியவில்லை. நானும் விரக்தியுடன் அமர்ந்திருந்தேன். எதிரே அந்த மருத்துவர் கொடுத்த மாத்திரைகளை கண்ணில் பட, இதை அதிகமாக உட்கொண்டால் சீக்கிரமாக பயனளிக்கும் என்று முட்டாள்தனமாக யோசித்து ஒரு மாத்திரைக்கு பதிலாக 2-3 மாத்திரைகளை சாப்பிட்டேன். சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே வாந்தியும் மயக்கமும் வந்தது. கீழே சரிந்து விட்டேன். எனக்கு என்னுடைய அறைக்கு வந்த அம்மா என்னை பார்த்து பதறி போனார். உடனடியாக சத்யாவை அழைத்து அவனின் உதவியோடு மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றார். அங்கு அனைத்து விவரங்களையும் கேட்டுவிட்டு பின் சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தனர். எனது உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தெரிய வந்தது. இதில் ஒரு மருத்துவர் எதற்காக இந்த மாத்திரைகளை சாப்பிட்டாய் என விசாரிக்க ஆரம்பித்தார். நானும் அவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் என்னிடம் இது தடை செய்யப்பட்ட மற்றும் அதிக பக்க விளைவுகளை தரக்கூடிய மாத்திரைகள். இதை நீ தொடர்ந்து சாப்பிட்டிருந்தால் உனது சிறுநீரகம் செயலிழந்திருக்கும். உன்னை கடவுள்தான் காப்பாற்றினார். நீ சொல்வது போல எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உடல் வாக்கு அமைந்து விடாது. சிலருக்கு சில மாறுதல்கள் இருக்கத்தான் செய்யும்.
அதற்காக பெண் இல்லை என்று ஆகிவிடாது. நீயும் உனது கணவரும் கணவன் மனைவி உறவில் முழுமையாக இருந்திருந்தால் போக போக இது சரியாகிவிடும். இல்லையேல் சில உணவு பழக்க வழக்கங்களையும் உடல் பயிற்சிகளையும் மேற்கொண்டால் தானாகவே இது சரியாகிவிடும். அதை விட்டுவிட்டு இது போல குறுக்கு வழியில் பயனடைய நினைத்தால் உனது உயிருக்கு தான் ஆபத்தை விளைவிக்கும். இனிமேல் இதே போல செய்யாதே என புத்திமதி கூறி விட்டு சென்றார். அவர் கூறும் பொழுது அருகில் இருந்த அம்மாவும் ஒன்றும் புரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு 2-3 தினங்களில் வீட்டிற்கு வந்து விட்டோம். பின்பு அம்மாவிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அம்மாவும் அதிர்ச்சி அடைந்து இவ்வளவு நடந்துள்ளது, எதற்காக என்னிடம் சொல்லவில்லை என்று கோபித்தும் கொண்டார். பின்பு எனது மாமியாருக்கு விஷயத்தை சொல்ல அவரும் எனது வீட்டிற்கு வந்துவிட்டார். பிறகு அவர் என்னிடம், எனது மகன் உன்னிடம் நடந்து கொண்டது தவறுதான். இப்பொழுது அவன் முழுமையாக உன்னுடன் வாழ போவதில்லை என்று உறுதியாக இருக்கின்றான். சொல்லப்போனால் உனது வாழ்க்கையை நான் தான் கெடுத்து விட்டேன். எனது மகன் உன்னை திருமணம் செய்வதற்கு முன்பே ஒரு திருமணமான பெண்ணுடன் தொடர்பில் இருந்தான். அதை மறைத்துதான் அவனை கட்டாயப்படுத்தி தான் நான் உனக்கு திருமணம் செய்து வைத்தேன். நீ என்னை மன்னித்து விடு. உனக்கு அவன் ஏற்றவன் அல்ல. அவனை மறந்துவிட்டு வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள் என்று கூறிவிட்டு சென்றார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சொன்னது போலவே 2-3 நாட்களிலேயே விவாகரத்து பத்திரமும் அனுப்பி வைத்திருந்தார் என்னுடைய கணவர். நானும் இதே போலவே மனிதனுடன் வாழ்வதை விட வீட்டிலேயே இருந்து விடலாம் என்று முடிவெடுத்து விவாகரத்தும் கொடுத்து விட்டேன். 3 மாதங்கள் இப்படியே சென்றது. எனது இந்த நிலையை நினைத்து அப்பாவும் அம்மாவும் தான் கலங்கி தவித்தனர். நானும் மெல்ல மெல்ல கணவனை மறக்கவும் ஆரம்பித்தேன். அவர் மேல் காதல் இருந்தது உண்மைதான். ஆனால் எப்படியும் அவரை மறந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். ஒரு நாள் எனது நண்பனான சத்யா மற்றும் அவரது அம்மா அப்பா அனைவருமே எனது வீட்டிற்கு வந்து என்னை பெண் கேட்டனர். எனக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. இதுவரை சத்யாவை பற்றி நான் அப்படி எதுவும் நினைத்ததே இல்லை. நானும் அவரிடம் புரிய வைத்து எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று கூறி அனுப்பி வைத்து விட்டேன். பிறகு 2 நாட்கள் கழித்து சத்யா என்னை சந்திக்க விரும்புவதாக கூறினான். நானும் முதலில் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். பின்பு கட்டாயமாக வீட்டிற்கு வந்து என்னுடன் நான் பேச ஆரம்பித்தான். சத்யா என்னிடம், நான் ஒன்றும் உன்மேல் பரிதாபப்பட்டு உன்னை திருமணம் செய்து கொள்ள நினைக்கவில்லை. உன்னை சிறுவயதிலிருந்தே எனக்கு பிடிக்கும். உனக்கு திருமணம் பேச்சு ஆரம்பிக்கும் பொழுதே எனது அம்மாவிடமும் அப்பாவிடமும் உன்னை பற்றி சொல்லி வைத்திருந்தேன். ஆனால் உனது அம்மாதான் தனது தோழியின் மகனுக்குத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவாக இருந்தார். அதனால் நாங்களும் அமைதியாகிவிட்டோம். இது எனக்கு கடவுளாக கொடுத்த 2வது வாய்ப்பு. இதை நான் கண்டிப்பாக தவறவிட மாட்டேன். நீ உனக்காக அல்லாமல் உனது அப்பாவையும் அம்மாவையும் யோசித்துப்பார். இந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு எதற்காக நீ சிரமத்தை தருகிறாய்? உனக்கு உன்னை சிறு வயதிலிருந்தே தெரியும். எனக்கு உன்னை சிறு வயதிலிருந்தே தெரியும். உன்னை விட எனக்கு வேறு பெண் நினைத்து பார்க்கவும் முடியாது. உனது முதல் கணவனை பற்றி நீ நினைத்து கொண்டே உனது வாழ்க்கையை சீரழிக்கப் போகிறாயா? அவன் உன்னை மறந்து வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான். ஆனால் நீ மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக உள்ளாய் என்று எனக்கு தெரியவில்லை என்றான்.
நமது திருமணம் நடைபெற வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகின்றனர். இதன் பிறகு முடிவு உன் கையில். இன்னும் 2 நாட்கள் அவகாசம் தருகிறேன். யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல் என்று கூறிவிட்டு சென்றான். சத்யா கூறியது அனைத்துமே சரியாகவே பட்டது. ஆனால் நண்பனாக பார்த்துவிட்டு கணவனாக ஏற்றுக்கொள்வதுதான் எனக்கு சிரமமாக இருந்தது. அம்மாவும் மற்றவர்களும் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டனர். நானும் எனக்காக இல்லாவிட்டாலும் அம்மா அப்பாவிற்காக சம்மதம் தெரிவித்தேன். அனைவரும் மகிழ்ச்சியில் 2-3 நாட்களிலேயே திருமணமும் எளிமையாக நடைபெற்றது. முதலிரவு வரைவில் சத்யா என்னை நெருங்கி வர எனக்கோ முதல் கணவன் கூறியது போலவே இவனும் கூறிவிடுவானோ என்று பயந்து போய் நின்றிருந்தேன். ஆனால் அவனோ பேச ஆரம்பித்தான். சக்தி, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ நினைப்பது போல அவ்வளவு மோசமான ஆள் நான் இல்லை. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். மருத்துவர் கூறும்பொழுது அருகில் நானும் தான் இருந்தேன். இது எல்லாம் ஒரு குறையே இல்லை. எனக்கு உன்னுடைய காதல் மட்டுமே போதுமானது. நீ தேவையில்லாமல் மனதை குழப்பிக்கொண்டே கொள்ளாதே என்றான். எனக்கு அவன் கூறியது ஆச்சரியமாக இருந்தது. நாம் மனதில் நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி இவனால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்று. அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. சில மாதங்களிலேயே நானும் தாய்மை அடைந்தேன். எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. இப்பொழுது நான் மிகவும் சந்தோஷமாக எனது கணவனான சத்யாவுடன் வாழ்க்கையை நடத்தி வருகின்றேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.